மனிதர்கள் வலியை பார்த்து பயப்படுறாங்க. அதாவது உடற்பயிற்சி பண்ணாக்கா, உடல் உழைப்பில் ஏற்பட்டால் உடம்புல ஒரு வலி வருதில்ல, இது வந்து பார்த்து பயப்படுறாங்க. பயப்படக்கூடாது. என்னதான் ஆச்சு, ஒரு குழப்பமாக இருக்குது, இது நல்லதா கெட்டதா. உடற்பயிற்சி பண்ணும்போது அல்லது உடல் உழைப்பில் ஏற்படும்போது உடம்பெல்லாம் வலிக்கும். வலியை பார்த்தோன்னா ஐயோ பயமாக இருக்கும், ஏதோ ஆயிடுமோ, இப்போ நெஞ்செல்லாம் கூட வலிக்கும், மார்பெல்லாம் கூட வலிக்கும் நம்ம வந்து உடற்பயிற்சி பண்ணாக்கா. அப்படி இருக்கும்போது பயந்துருவாங்க, இது ஏதோ ஆயிடுமோ, இதயத்தை இதயத்தை பாதிக்குமோ, அதை பாதிக்குமோ அப்படின்னு நம்ம பயப்படுவோம். ஏன்னா அது நமக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. இப்போ தான் நம்ம புதுசாக இந்த மாதிரி வலிகளெல்லாம் உடற்பயிற்சி பண்ணி இது போன்ற வலிகளை நம்ம சந்திக்கும் போது நமக்கு அது குழப்பமாக இருக்கும். அது என்னவா மாறும், என்ன நல்லதா கெட்டதா, ஏதாவது விளைவுகளை ஏற்படுத்திடுமா அப்படின்னு நம்ம பயப்படுவோம். அதனால் அப்படி பயப்பட வேண்டிய தேவையில்லை. அதே நேரத்தில் என்னென்னா, இப்போ தான் கடுமையாக உடற்பயிற்சி செய்கிறாங்கல்ல, ரொம்ப ஃபிட்டாக சிக்ஸ் பேக்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, அவங்க அந்த மாதிரி வலிகளை எதிர்கொண்டவங்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ வலிக்கும் தெரியுமா, கடுமையாக வலிக்கும். சிக்ஸ் பேக்கெலாம் சும்மா சாதாரணமாக வராது. சிக்ஸ் பேக்கு உடம்பு ஃபிட்டாக வச்சுருக்கவங்க அதெல்லாம் அவ்வளோ சாதாரணமாக வராது. இந்த மாதிரி வலிகளுக்குள்ளே போயிடுவாங்க மக்கள். இந்த வலிகளை பார்த்து பயந்து வெளியே நிற்பாங்க. குழப்பமாக இருக்கும், இந்த வலி நல்லதா இல்லை வேறு ஏதாவது பக்க விளைவை ஏற்படுத்திடுமா அப்படின்னு பயப்படுவாங்க. அப்படி இல்லை, அப்படி வெளியே நின்று அந்த வலிக்குள்ளே போக மாட்டாங்க. அந்த உடற்பயிற்சி உடல் உழைப்பு அதுக்குள்ளே போக மாட்டாங்க. வலிக்குது, நான் உடல் உழைச்சா நடந்தால் வலிக்குது, உழைச்சா வலிக்குதுன்னு வெளியிலே நிற்பாங்க. அதெல்லாம் தாண்டி உள்ளே போகணும். அதே நேரத்தில் இந்த மாதிரி உடற்பயிற்சி பண்ணும்போது அதற்கு தகுந்த உணவுகளையும் எடுத்துக்கணும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த வலியை எதிர்கொள்வதற்கு உடம்பு தயாராக இருக்கும். நீங்கள் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை கொடுக்காம வெறும் உடற்பயிற்சி அந்த மாதிரி வலிகளை மட்டும் எதிர்கொள்கிறீங்க அப்படின்னா அது உங்கள் உடம்புக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். தகுந்த பாதுகாப்பு கவ கவசம் இல்லாமல் நீங்கள் வலிகளுக்குள், அந்த வலிகள் நிறைந்த உலகத்திற்குள் நுழையக்கூடாது. உங்களுக்கு பாதுகாப்பு கவசம், நல்ல ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள், நல்ல ஓய்வு, தூக்கம், உடம்பு உஷ்ணமாகும். உடற்பயிற்சி பண்ணால் உடம்பு உஷ்ணமாகும். அந்த உஷ்ணத்தை தணிக்கிற முறைகள், நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, அது மாதிரி ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்றது, இப்படி நல்லா தூங்குறது, இடையில ரெண்டு நாள் கேப் விடுறது, இப்படி நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதுக்கு வந்து அதற்கான ஆட்கள்லாம் இருப்பாங்க. ரொம்ப நம்ம லைட்டாக உடற்பயிற்சி பண்ணாலே, காலை மாலை பண்ணாலே நமக்கு பயங்கரமாக வலிக்குது அப்படிங்கும்போது, இது இதுக்கு முன்பு நமக்கு இது போன்ற அனுபவம் இல்லை, இப்போ தான் நம்ம அந்த உடற்பயிற்சி செய்கிற வழக்கத்துக்குள்ளே வரோம், குழப்பமாக இருக்கும், பயமாக இருக்கும். அதனால் அதற்கு நம்ம அறிவுக்கு தகுந்தாற் போன்று ஒரு ஒரு முயற்சி நம்ம கண்டிப்பாக எடுத்து அந்த வலிகள் நிறைந்த உலகத்திற்குள் ஒரு பாதுகாப்பு கவசங்களோடு நாம் வந்து உள்ளே போகணும். நிறைய பேர் உள்ளே வரமாட்டாங்க, பயந்து போய் வெளியே நிற்பாங்க. அது ஆனால் வந்து ஒரு சிக்ஸ் பேக் இதெல்லாம் பார்த்தா நல்லா தான் இருக்குது, பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள் எவ்வளோ வலிகளை அவங்க அனுபவிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடுமையான வலிகளை அனுபவித்தா மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு உடல் உறுதி என்பது ஏற்படும். அதனால் வலிகள் நிறைந்த அந்த வலிகளை பார்த்து பயப்படாமல் தைரியமாக உள்ளே போனால் நமக்கு கிடைக்கும் அந்த இது உடல் உறுதி என்பது நமக்கு கிடைக்கும். அப்புறம் உடம்புல ஒரு வலி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உடல் உறுதியாகுது அப்படின்னு அர்த்தம். உடம்புல வலி இருக்குது, வலியை பார்த்து நம்ம பயப்படாமல் திரும்ப அந்த வலிகளுக்குள்ளே போகிறோம். அப்போ உடல் உறுதி அடைஞ்சிட்டே போகும்போது நம்ம நினச்சதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கை வந்து நம்மளால் சோம்பேறியாகவே இருக்க முடியாது. சோம்பேறித்தனத்துலேருந்து வலிகள் நிறைந்த உலகத்திற்குள்ளே போயிடணும்.
சோம்பேறித்தனத்திலேருந்து விடுபட்டு வலிகள் நிறைந்த உ உலகம் அது. உடல் பயிற்சி, உடல் உழைப்பு, அந்த மாதிரி ஒரு உலகத்துக்குள்ளே போயிடணும். இந்த மாதிரி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு மாடிப்படி ஏறுறது கூட நீங்கள் ஓடி ஏறணும், ஒரு வேகமாக ஏறணும், சும்மா கஷ்டப்பட்டு ஏறக்கூடாது. அதையும் ஒரு உடற்பயிற்சியாக நினைக்கணும். ஒரு கடத்தருக்கா ஓடி போகணும். இந்த மாதிரி உடற்பயிற்சி. இப்படி வலிகள் நிறைந்த உலகத்துக்குள்ளே போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, நாம் நினைக்கிறதெல்லாமே நடக்கும். காலையில் எந்திக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. அது குளிராது, ஏன்னா உடம்புல வலி இருக்குது. குளிரும் ஒரு வலி தான். அப்போ உடம்புல இவ்வளோ வலி இருக்குது, நான் உடற்பயிற்சி செய்கிறனாலையும் உடல் உழைப்பு செய்கிறனாலையும் இவ்வளோ வலி இருக்கும்போது அந்த குளிர் என்கிற வலி சாதாரணமாக இருக்கும். இப்படி நிறைய மாற்றங்கள் இருக்கும். வலிகள் நிறைந்த உலகத்துக்குள்ளே போகும்போது உங்கள் உலகமே, நீங்கள் இதனால் பார்த்த உலகம் வேறையாக இருக்கும், வேறையாக இருக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் கூட நடக்கும். ஏன்னா உடம்புல ஒரு வலி இருக்கிறனால நீங்கள் சோம்பேறித்தனமே உங்களுக்கு இருக்காது. உடனே செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. சும்மாவே உங்களால் இருக்க முடியாது. அதுவே வலிகள் பார்த்து பயப்படுறவங்க தான் சோம்பேறியாக இருப்பாங்க. வேலை செய்கிறது, தூங்குறது, அப்படி சோம்பேறியாக இருந்துக்கிட்டு செய்கிற வேலைகள், டிவி பார்க்குறது, மொபைல் ஃபோன் பார்க்குறது, அந்த மாதிரியான வேலை, ஆக்கப்பூர்வமான வேலைகளை அவங்களால செய்ய முடியாது. ஆனால் அந்த உடம்புல வலி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வலி, அப்புறம் வலிகள் நிறைய வழி இல்லை, வெறுமனே உடற்பயிற்சினால மட்டும் கிடையாது. நேர்மையாக இருக்கணும், உணவில் கட்டுப்பாடோட இருக்கணும், ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடணும். அதெல்லாம் ஒரு வலி. அது கஷ்டமான விஷயம். எல்லாமே வலியை தரும். நேர்மையாக இருக்கிறது ஒரு கஷ்டமான விஷயம், அது ஒரு வலியை தரும். அந்த மாதிரி நிறைய நல்ல கட்டுப்பாடுகள் மூலமாக உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, நேர்மையாக இருக்கிறது, உறவு முறைகளில் உண்மையாக இருக்கிறது, இப்படி அதிகாலையில் எழுந்திருக்கிறது, இப்படி வாழ்க்கையே ஈஸியாக மாறும். வலிகள் நிறைந்த உலகத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை வலிகளை தருகிற ஒரு உலகம், வலிகள் சூழ்ந்த ஒரு உலகம், அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் வந்து வாழ்க்கை ஈஸியாக இருக்கும். வலிகளை பார்த்து வெளியே நிற்கிறாங்க பாருங்கள், உள்ளே போகிறதுக்கு பயந்துட்டு, ஐயோ எக்ஸசைஸ் பண்ணாத உடம்பு வலி இதாகிடும் அதாகிடும், நடக்காத மூட்டி வலிக்குது, எனக்கு நடந்த நடந்தாலே மூட்டி வலிக்குது, அப்படி இப்படின்னு வலிகள் நிறைந்த உலகத்துக்குள்ளே போகாமல் வெளியிலே நிற்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் வாழ்க்கை கஷ்டம். வாழ்க்கை ஈஸியாக இருக்கணும்னா வலிகள் நிறைந்த ஒரு உலகத்துக்குள்ளே நம்ம போயிடணும். உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, நேர்மை, உணவு கட்டுப்பாடு, உறவுகளில் கட்டுப்பாடு, உண்மையாக இருக்கணும் பழகுறவங்ககிட்ட. இப்படி வலிகளை த இது எல்லாமே கஸ் கட்டுப்பாடுகள் அனைத்துமே வலிகளை தரும். உடற்பயிற்சியும் ஒரு கட்டுப்பாடு தான். சீக்கிரமாக தூங்கிடணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும், இப்படி எல்லாமே இந்த வலிகள் நிறைந்த உலகத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை ஈஸியாயிரும். நீங்கள் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், நினச்சதெல்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதனால தான் அது நடக்குது. நம்ம நினைக்கிறோம், ஆனால் செய்ய மாட்டேங்கிறோம். அதனால தான் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குது. அப்போ நினைக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. எப்போ? வலிகள் நிறைந்த உலகத்துக்குள்ளே போயிடணும். வலிகளை தருகிற ஒரு உலகம். வாழ்க்கைங்கிறதே வலிகள் நிறைந்தது தான். அந்த வலிகளுக்கு வெளியே இருந்துக்கிட்டு வா வாழ்க்கையை வந்து பார்த்து பயப்படுவாங்க. வலிகளுக்கு வாழ்க்கைக்குள்ளே போக மாட்டாங்க, வலிகளுக்கு வெளியே நிற்பாங்க. வலிக்குது, எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லி பயந்து வெளியவே நிற்பாங்க. வாழ்க்கைக்கு வெளியே நின்றுட்டு வா வாழ முடியல, வாழ்க்கை நல்லா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. வாழ்க்கைக்குள்ளே போகணும், வலிகளுக்குள்ளே போகணும், வலிகள் நிறைந்த அந்த விஷயத்துக்குள்ளே போகணும். அப்போ தான் வாழ்க்கை எளிதாக இருக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், நினச்சதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. சும்மாவே இருக்க முடியாது.